அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சித்த சமாஜ ஸ்தாபகர் சாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால எழுதப்பட்ட சித்தவேதம் என்கிற நூலிலிருந்து 16வது அத்தியாயத்தில் உண்மையான ஏகாதசி விரதம் என்றால் என்ன, பிரதோஷம் என்றால் என்ன, சிவராத்திரி என்றால் என்ன என்பதை பற்றி இப்பதிவில் காண இருக்கிறோம். அதில் குறிப்பாக ஏகாதசி விரதம் என்றால் என்ன என்பதை மட்டும் இப்பதிவில் காண இருக்கிறோம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் இப்பதிவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் முழுமையான பதிவை காண விரும்பினால் கீழே உள்ள லிங்கில் சென்று யூடியூபில் பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் உண்மையான ஏகாதசி விரதம்னா என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பு உலகவாசிகள் எவ்வாறு இந்த ஏகாதசி விரதத்தை கொண்டாடுகிறார்கள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த ஏகாதசி விரதத்தை அன்னைக்கு எல்லாரும் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து குளித்து திருநீர் அணிந்து ஜெபமாலைகள் அணிந்து அன்று விரதம் இருந்து அல்லது விரதத்திற்கு தேவையான சில உணவுகளை எல்லாம் தயார் செய்து அதை சாப்பிட்டு, சிலர் இரவு தூங்காமல் விழித்திருந்து இந்த விரதத்தை அது மட்டும் இல்லாமல் பெருமாளுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு பெருமாளுடைய பாடல்களை அந்த புத்தகங்களை எல்லாம் பாராயணம் செய்து இந்த விரதத்தை செய்வார்கள். அப்படி செய்வதன் மூலமாக மோட்சம் அடைந்து விடலாம், முக்தி கிடைக்கும் என்று மக்கள் இதை செய்கிறார்கள். இந்த உலகவாசிகள் இதுபோல் செய்வதனால் மோட்சம் கிடைக்குமா அப்படின்னா மோட்சம் கிடைக்காது. பிராணனானது, அதாவது நம்முடைய உயிர் ஜீவனானது அதோகதியாக வெளியிலே சென்று தீர்ந்து மரணம் ஏற்படும், மோட்சம் என்பது கிடைக்காது. அப்போ உண்மையான ஏகாதசி விரதம்னா என்ன அப்படின்னா சாமி என்ன சொல்றாங்க, நம்ம உடலில் இருக்கக்கூடிய தசை இந்திரியங்கள் வழியாக நம்முடைய மனமானது செயல்பட்டு நம்ம பிராணன் அந்த தசை இந்திரியங்களின் வழியாக வெளியில போய் நசிந்து போகுது. அப்படி வெளியில நசிந்து போற அந்த பிராணனை வெளியில விடாம நமது உடலுக்குள்ளாகவே, அதாவது சுழுமுனையில நிறுத்தி நிறுத்துவதற்கு தான் ஏகாதசி விரதம் என்று சுவாமி சொல்கிறாங்க. இப்போ தச இந்திரியங்கள் அப்படிங்கிறது நம்ம கண்ணால் பார்க்கப்படுவது, மூக்கினால் நுகரப்படுவது, வாயினால் சுவைக்கப்படுவது, காதினால் கேட்கப்படுவது, இந்த உடல்னால தொடு உணர்வு உணரப்படுவது, இந்த 5. அது இல்லாமல் வாய், கை, கால்கள், எருவாய், மலவாய், அதாவது கருவாய், மலவாய், கருவாய், இந்த 10 இந்திரியங்கள் தான் தச இந்திரியங்கள் என்று அழைக்கப்படுது. இந்த தச இந்திரியங்களின் வழியாக ஒவ்வொரு நாளும் இது தொழில் செய்வதன் மூலமாக, இயங்குவதன் மூலமாக நம்மளுடைய ஜீவன் சொல்லப்படுகிற பிராணன் இந்த தச இந்திரியங்கள் வழியாக ஒவ்வொரு நாளும் வெளியில போகுது. அப்படி போய் அது ஒரு காலத்துல நசிஞ்சு அதோகதியாக போய் மரணம் ஏற்படுது. அப்படி இந்த தச இந்திரியங்களின் வழியாக வெளியில போற அந்த பிராணனை வெளியில போகாம தடுத்து நிறுத்தி ஒரே கதியாக உள்ளார நிறுத்துவதற்கு தான் ஏகாதசி. அப்படி நிறுத்தும் பொழுது ஞானம் கிடைக்கிறது அப்படின்னு சுவாமி சொல்றாங்க. அதாவது ஏகம் கூட்டல் தசி, ஏகம்னா 1, தசினா 10. 10, அதாவது இந்த 10 தச இந்திரியங்கள் என்றால் 10 இந்திரியங்கள். இந்த 10 இந்திரியங்களின் வழியாக செல்லக்கூடிய அந்த பிராணனை ஏகம் ஒரே கதியாக ஒரே சக்தியாக உள்ளுக்குள் நிறுத்தி ஞானம் அடைவதுதான் ஏகாதசி விரதம் என்று நம் சாமி சொல்றாங்க. எனவே இந்த உண்மையான ஏகாதசி விரதத்தை அறிந்து நம்மளுடைய ஜீவனை வெளியில விடாம, ஜீவன்தான் நமக்கு இன்பத்தை தருகிறது, ஆனந்தத்தை தருகிறது. அது நமக்குள்ளாகவே அந்த இன்பம் இருக்கிறது, அது வெளியில் அந்த இன்பம் இல்லை என்பதை அறிந்து நம்முடைய ஜீவனை வெளியில விடாம உள்ளுக்குள் நிறுத்தி ஏகாதசி விரதத்தை அனைவரும் அனுஷ்டிக்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. ஆத்ம வணக்கம்.